ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி காலையிலேருந்தே பார்த்தீங்கன்னா மழை தான். காலையில் எந்திரிக்கும் போதே கதவை திறந்து பார்க்குறப்ப மழையாக தான் இருந்துச்சு. பாப்பாங்களை ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. 8 மணிக்கெலாம் கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரேஷன் கடைக்கு போகணும்னு பெரியம்மா சொல்லிகிட்டே இருந்தாங்க. சரி போகலான்னு சொல்லிவிட்டு நானும் கிளம்பிட்டேன். ஆனால் எனக்கு முன்னாடியே பெரியம்மா வந்து ரேஷன் கடைக்கு போயிட்டாங்க. போய் கூட்டமாக இருந்துச்சுன்னா நான் இடம் போட்டு முன்னாடி நிற்கிறேன்ப்பா, நீ வந்துருன்ட்டு நானும் போயிட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். பருப்பு, எண்ணெய், ஜீனி எல்லாம் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். பெரியம்மா பின்னாடி அரிசியை தூக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. ரேஷன் கடைக்கு போனாலே ரொம்ப லேட்டாயிருதுங்க. அதுக்கு பாதியே நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு எப்பவும் சொல்லுவேன். எங்கள் பெரியம்மா தான் வம்புக்கு கூட்டிகிட்டு போவாங்க. அவ்வளோதான், வச்சுட்டு கடைக்கு கிளம்பியாச்சு. அப்போவே மணி பார்த்திங்கன்னா 11 மணி ஆயிடுச்சு. கடைக்கு போயிட்டு நேற்று கொஞ்சம் ஸ்பைசஸ்லாம் வந்துருந்துச்சு கடைக்கு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சாஜீரா, சீரகம், சோம்பு எல்லாமே வந்துருந்துச்சு. சரி கூட்டம் ஒன்றும் இல்லை, மழையாக வேறு இருந்ததுனால வேலையும் ஒன்றும் இல்லை. சரி நம்ம பேக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது எப்பவும் பார்த்தீங்கன்னா 50 கிராம் 100 கிராம் பேக்கெட்ஸாக போட்டு மேலே மாட்டிடுவோம் வரிசையாக. அதுக்கப்புறம் 1/4 கிலோ அரை கிலோ பேக்கெட்ஸு செல்ஃபில் அடுக்கி வச்சுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா கிராம்பு பேக் பண்ணிகிட்ருக்கேன். இது 50 கிராம் பேக்கெட்ஸு. நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க. நமக்கு வர்றது எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டியாக வரும். அந்த கிராம்பு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், பலசர கடைக்கில் வாங்குறதுக்கும் இதுக்கும் நல்ல வித்தியாசம் இருக்கும். கொஞ்சமாக போட்டாலே நல்ல ஸ்பைஸியாக இருக்கும். ஒன்றையே நம்மளால் வாயில் வைக்க முடியாது. அப்புறம் சாஜீரா இருந்துச்சு. சாஜீராவை பேக் பண்ணிவிட்டு அது ஒரு பாக்ஸில் அட்டைப்பெட்டியில் போட்டு வச்சிட்டேன். ஏன்னா மேலே மாட்டணும், ஹோல் போடணும். ஒவ்வொன்றுலேயும் ஹோல் போட்டுட்டு தான் பஞ்சிங் மிஷின் வச்சு ஹோல் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மேலே மாட்டணும். அதனால் தனித்தனியாக பேக் பண்ணி ஒவ்வொன்றையும் ஒரு பாக்ஸில் போட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே இருக்கிறதெல்லாம் சரி பண்ணிவிட்டு நம்ம திரும்ப இங்கே நம்ம பேக் பண்ணி வச்சுருக்கிறதெல்லாம் எடுத்து ஒவ்வொன்றா மாட்டணும். இடையில 1-2 கெஸ்ட்டும் வந்தாங்க. அவங்களையும் பார்த்துட்டு அப்படியே வியாபாரமும் பார்த்துட்டு மீதி நேரத்தில் அப்படியே பேக் பண்ணிவிட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரரும் பேக் பண்ணிகிட்ருந்தோம். அவங்க ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா டீ தூள் பேக் பண்ணிகிட்ருந்தாங்க. நான் ஒரு பக்கம் ஸ்பைசஸ் பேக் பண்ணிகிட்ருந்தேன். ஏன்னா அப்படி அப்படியே மூடையில் கிடந்துச்சு, கவரில் கொஞ்சம் மூட்டையில் கொஞ்சம் அப்படி ஸ்டாக் கிடந்துச்சு. அதை முடிச்சுட்டு சாக்லேட் பார்த்தா ஒரு 10 கிலோ கிட்ட கம்மியாக இருந்துச்சு ஒரு ஷோகேஸில் மட்டும். சரி ஒயிட் சாக்லேட் மட்டும்தான் கம்மியாக இருந்துச்சு, அதை போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சாக்லேட்லாம் நாங்கள் ஓனாக தானே போட்டுக்கிறோம், எங்களுக்கும் போட்டுக்குவோம், ஒரு 4-5 கடைக்கு நம்மள்ட்ட வாங்கி விற்கிறவங்களும் இருக்காங்க அப்படின்ட்டு 10 கிலோ சாக்லேட் மட்டும் ஒயிட் சாக்லேட்டு, பட்டர்ஸ்காட்ச் ஒரு 2 கிலோ, அப்புறம் கேஷ்யூ நட் ஒரு 2 கிலோ, அப்புறம் ரைசின் ஒரு 2 கிலோ, அப்புறம் மார்பிள் 2 கிலோ, ப்ளெயின் 2 கிலோ, இந்த மாதிரி 5 ட்ரேயில் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு அப்படியே சாக்லேட்டு ட்ரை ஆனதும் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இது கட் பண்ணுறத வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா கையில் வச்சுக்கிட்டே தான் எடுத்தேனா, அதனால் வீடியோ எடுக்க முடியல. சாக்லேட்டு அடுத்து வந்து ஒயிட்டு முடிஞ்சதும் மில்க்கு போட்டு விட்ருக்காங்க.
இதுதான் பார்த்துக்கோங்க மார்பிள் சாக்லேட்டு. ஒயிட் சாக்லேட்டில் ப்ரௌன் சாக்லேட் கோட்டிங் கொடுத்து மார்பிள் சாக்லேட்டு. Thank you.